இந்தியாவிடம் கச்சத்தீவு ஏன் இல்லை? இந்திய வரைபடத்தில் இலங்கை ஏன் இருக்கிறது? இந்த இரண்டு கேள்விகளுக்கும் ஒரு தொடர்பு இருக்கிறது. இந்திய வரைபடத்தில் நம் அண்டை நாடான பாகிஸ்தானை குறிப்பிட தேவையில்லை. இந்திய வரைபடத்தில் நம் அண்டை நாடான வங்கதேசத்தை குறிப்பிட தேவையில்லை. ஆனால் இந்தியாவின் வரைபடத்தில் இலங்கையை குறிப்பிட்டே ஆக வேண்டும். அது ஏன்? இத்தனைக்கும் இந்தியாவுக்கும் இலங்கைக்கும் நடுவே கடல் இருந்தும் பிறகு ஏன் இந்தியாவின் அதிகாரப்பூர்வ வரைபடம் அனைத்திலும் இலங்கையின் வரைபடம் இடம்பெறுகிறது? ஐக்கிய நாடுகள் சபையில் நிறைவேற்றப்பட்ட கடல்சார் சட்டம்தான் அதற்கு காரணம். அந்த சட்டத்தின்படி இரு நாடுகளுக்கு இடைப்பட்ட கடல் தூரம் அதிகபட்சம் 200 நாட்டிக்கல் மைல், அதாவது 370 கிலோமீட்டர் வரை இருந்தால் இரு நாடுகளும் சட்டப்படி தங்களது வரைபடங்களில் அந்த எல்லைக்குட்பட்ட நாட்டின் வரைபடத்தையும் குறிப்பிட வேண்டும். இந்தியாவின் தனுஷ்கோடியிலிருந்து இலங்கையின் தலைமன்னார் 18 கிலோமீட்டர் தொலைவில் மட்டுமே உள்ளதால் அனைத்துலக கடல்சார் சட்டத்தின்படி இந்தியாவின் அதிகாரப்பூர்வ வரைபடத்தில் இலங்கையின் வரைபடமும் குறிப்பிடப்படுவது கட்டாயமாகிறது. அதை போலவே இலங்கையின் அதிகாரப்பூர்வ வரைபடத்தில் இந்தியாவின் ஒரு பகுதி வரைபடத்தை குறிப்பிடுவதும் கட்டாயமாகிறது. இந்த கடல்சார் சட்டத்தினை மதிக்கும் இந்தியா இதே கடல்சார் சட்டத்தில் இடம்பெற்றுள்ள இன்னொரு வரையறையை மதிக்காமல் மீறியதால் தான் கச்சத்தீவு நம்மிடம் இல்லை. இரு நாடுகளுக்கு இடைப்பட்ட கடல் பரப்பை சரிபாதியாக பிரித்து கொள்ள வேண்டும் என்பது கடல்சார் சட்டத்தின் முக்கிய வரையறையாகும். கச்சத்தீவு ராமேஸ்வரத்திலிருந்து 12 கடல் மைல் தொலைவிலும் தலைமன்னாரிலிருந்து 18 கடல் மைல் தொலைவிலும் உள்ளது. கடல்சார் சட்டத்தின்படி கச்சத்தீவு இந்தியாவிடம்தான் இருந்திருக்க வேண்டும். ஆனால் 1974ஆம் ஆண்டு இந்திராகாந்தி சிறிமாவோ இருவருக்கும் இடையே வரையறுக்கப்பட்ட கச்சத்தீவு ஒப்பந்தத்தில் இந்திய இலங்கை கடல் எல்லை சரிபாதியாக பிரிக்கப்படவில்லை. சட்டத்துக்கு புறம்பாக, நீதிக்கு புறம்பாக இலங்கைக்கு 2/3 பங்கு எனவும் இந்தியாவுக்கு 1/3 பங்கு எனவும் கடல் எல்லை வரையறுக்கப்பட்டதால் தான் கச்சத்தீவு நம்மை விட்டு போனது. அத்துடன் 20 விழுக்காடுக்கு மேலான கடல் பரப்பும் நம்மை விட்டு பறிபோனது. அப்படி பறிபோன கடல் பரப்பு தான் மீன்கள் அதிகம் கிடைக்கும் பகுதியாகும்.
இந்த இழப்புகளால் இந்தியாவில் தமிழர்களை தவிர வேறு யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்லை. ஆனால் தமிழர்களுக்கோ தினம் தினம் பாதிப்புதான். இதுவரை இலங்கை கடற்படையால் சுடப்பட்டு 800க்கு மேற்பட்ட தமிழ் மீனவர்களின் உயிர்கள் பறிபோயிருக்கின்றன. பல்லாயிரக்கணக்கான தமிழ் மீனவர்கள் காயம்பட்டிருக்கிறார்கள். நூற்றுக்கணக்கான படகுகளை பறிகொடுத்திருக்கிறோம். கச்சத்தீவை இலங்கைக்கு கொடுத்த கொடுமையை செய்தவர் இந்திரா காந்தி தான். ஆனால் அவர் இந்த கொடுமையை செய்ய மூல காரணமாக இருந்தவர்கள் இந்தியாவின் வெளியுறவு கொள்கையை வகுக்கிற இடத்திலிருந்த தமிழர்களுக்கு எதிரான அதிகாரிகளே. அரசியல்வாதிகள் எவ்வளவு உயர்ந்த பதவியில் இருந்தாலும் அவர்கள் அதிகாரிகளின் கைப்பாவைகளே. அப்பொழுது மட்டுமல்ல, எப்போதுமே இந்தியாவின் அதிகார வர்க்கம் தமிழர்களுக்கு எதிரானதாகவே இருந்திருக்கிறது என்பதே வரலாறு. இந்தியாவின் வெளியுறவு முடிவுகளை எடுக்கிற அதிகாரம் உள்ள பதவிகளை தமிழர்கள் கைப்பற்றும் வரை கச்சத்தீவு மீண்டும் நமக்கு கிடைக்க வாய்ப்பே இல்லை. அதை போலவே நம் மீனவர்களின் உயிரிழப்பை தடுக்கவும் வாய்ப்பே இல்லை. தமிழ் பெற்றோர்களே, தயவு செய்து உங்கள் பிள்ளைகளுக்கு இந்த நாட்டின் உயர் அதிகார பொறுப்புகளை அடைவதற்கான கல்வியை வழங்குங்கள். அதிகாரமே நாம் இழந்த அனைத்தையும் மீட்கும் ஒரே ஆயுதம். அதிகாரத்தின் அடித்தளம் அதற்கான கல்வியே.
தமிழதிகாரம்.